பெரியவாள் தெய்வம், தெரியாம சொல்லிட்டேன். சிரமத்திற்கு உதவி கேட்கப் போன ஸ்ரௌதிகளின் பிள்ளையிடம் நீ ஊருக்கு போய் என்று பெரியவா சொன்னதை கைவிரிச்சிட்டா என்று தப்பாக எண்ணியவருக்கு அனுக்கிரக சம்பவம். இந்த விளையாட்டு கிருஷ்ண பரமாத்மா குலசேகருக்கு அனுகிரகம் செய்த பாணியா? புரியாத விளையாட்டுகள் விளையாடுவதில் பெரியவாளுக்கு ஈடு இணையே கிடையாது. தஞ்சாவூருக்கு அருகிலுள்ள நல்லிச்சேரி கிராமம். அங்கே வாழ்ந்தவர் சாம்பசிவ ஸ்ரோதிகள். பூரணமாக அத்தியனம் செய்தவர். அந்திய காலத்தில் அவர் ஆசிரமம் வாங்கிக் கொண்டார். அவருக்கு ஒரே பிள்ளை. அவரும் பூர்ணமாக அத்தியனம் பண்ணியவர். அவருக்கு இதயம் மிகவும் பலகீனம். சேர்ந்தாற்போல ஐந்து நிமிடம் வேத பாராயணம் சொல்ல முடியாது. பார்ப்பவர்களுக்கும் பயமாக இருக்கும். இதனால் அவரை இதர வைதிகர்கள் காரியங்களுக்கு கூப்பிடுவதில்லை. தாயாரும் அவரும் கஷ்ட ஜீவனம். கணீரென்ற குரலில் வேதம் சொல்லும்போது ஆனந்தமாக இருக்கும். என்ன செய்வது, திடீரென்று பிராணன் போய்விட்டால் என்ன செய்வதென்று போதுமென்று சொல்லிவிடுவேன். முடிந்தவரை சகாயம் செய்து வந்தேன். இப்படி ஒரு பழக்கம். ஒரு நாள் காலை அவருடைய வயதான தாயாருடன் என்னிடம் வந்தார். நான் காஞ்சிபுரத்துக்கு போகிறேன். பெரியவாளை தரிசனம் செய்து இப்படி வேத அத்தியனம் செய்து சந்நியாசியான ஒருவருடைய சந்நியாசியான ஒருவருடைய பிள்ளை சாப்பாட்டுக்கில்லாமல் தவிக்கிறானே, எனக்கு வழி செய்யக்கூடாதா என்று கேட்கப் போகிறேன். அம்மாவும் கூட வருகிறார் என்றார். நான் ஏன் பெரியவாளை தொந்தரவு செய்கிறாய்? நானே ஏதாவது ஏற்பாடு செய்கிறேன் என்றேன். இல்லை, நான் பெரியவாளை பார்க்க வேண்டும். எனக்கு டிக்கெட் செலவுக்கு பணம் கொடுத்தால் தேவலை என்றார். பஸ் டிக்கெட் வாங்கி கொடுத்து செலவுக்கு பணமும் கொடுத்து அனுப்பினேன். இதர வேறு ஜோலிகளில் இதை நான் மறந்துவிட்டேன். பத்து நாட்களுக்கு பின்பு ஒரு நாள் காலையில் தாயாருடன் என் வியாபார ஸ்தலத்தில் எனக்காக காத்திருந்தார். காஞ்சிபுரம் போய்விட்டு வந்தாச்சு. பெரியவா என்ன சொன்னா என்று கேட்டேன். என்ன சொன்னா? நான் சன்னியாசி ஆத்து புள்ள, வேத அத்தியனம் பரிபூர்ணமா பண்ணவன், உதவி பண்ண வேண்டும் என்றேன். இங்கேயே தாயாருடன் இரு என்று சொல்கிறேன், இங்கேயே தாயாருடன் இரு என்று சொல்கிறேன் என்றார்கள் பெரியவாள். பிறகு தினமும் காலை மாலை தரிசனம் செய்து இதையே சொல்லிக் கொண்டிருந்தேன். திடீரென்று நேற்று சாயந்தரம் நீ ஊருக்கு போய் என்றார் பெரியவா. ஒரு பையனிடம் டிக்கெட் வாங்கி கொடுக்க சொல்லி என்னையும் அம்மாவையும் திருப்பி போக சொல்லிவிட்டார். பெரியவாளும் கைவிரிச்சிட்டா. இதை சொல்லும்போது கண்கள் கலங்கியது. எனக்கும் சங்கடமாயிருந்தது. பின் அவர்களை கிராமத்துக்கு பஸ்ஸில் ஏற்றி அனுப்பி வைத்தேன். மணி பதினொன்று இருக்கும். காஞ்சிபுரத்திலிருந்து வரும்போது கையில் கொண்டு வந்த அதே துணிப்பையுடன் இவர் மட்டும் தனியே என் வியாபார ஸ்தலத்தில் பிரசன்னமானார். முகத்தில் தெளிவு, ஒரே அழுகை, விக்கல், பேச முடியாமல் தவித்தார். நின்று நிதானித்து என்ன சொல்லின்றேன். பெரியவாளை பற்றி தப்பா பேசிட்டேன்னு சொல்லி நடுக்கடையில் திடீரென்று நமஸ்காரம் செய்தார். என்ன என்று மறுபடியும் கேட்டேன். ஆச்சரியமான விவரங்கள் கிடைத்தன. காலை ஒன்பது மணிக்கு என்னை பார்த்துவிட்டு தாயாருடன் பஸ்ஸில் ஊருக்கு போயிருக்கிறார். தெருமுனையில் இவரை கண்டவுடன் தெருக்காரர்கள் ஒருவர் பின் ஒருவராக வந்து தெருக்காரர்கள் ஒருவர் பின் ஒருவராக வந்து உட்கார்ந்து திண்ணையிலேயே நேற்று காலை யாரோ ஒரு வண்டியில் நெல் கொண்டு வந்து இறக்கிவிட்டு போயிருக்கிறார்கள்.
நீ வரும் வரை ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ள சொல்லியிருக்கிறார்கள். உனக்கு அதிர்ஷ்டம் அடிக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். வீட்டு சாவியை அம்மாவிடம் கொடுத்துவிட்டு அடுத்த பஸ்ஸை பிடித்து என்னை பார்க்க வந்துள்ளார். ஒரே அழுகை, விம்மல். பெரியவாள் தெய்வம், தெரியாம சொல்லிட்டேன். பிறகு சமாதானப்படுத்தி ஊருக்கு அனுப்பினேன். பின்னால் நான் காஞ்சிபுரம் போன போது விவரம் தெரிந்தது. இவர் சென்ற அன்றைக்கே பெரியவா இவரிடம் கருணையும் அனுகிரகமும் பண்ண செய்திருந்தார். இவர் சென்ற அன்றைக்கே பெரியவா இவரிடம் கருணையும் அனுகிரகமும் பண்ண நிச்சயித்திருந்தார். கும்பகோணம் பிரபல மிராஸ்தாரர் ஒருவர் தரிசனம் பண்ண வந்திருக்கிறார். அவரிடம் விவசாயம், அந்த வருஷ கணக்கு பற்றி அவர்களுக்கே உரிய இனிய பாணியில் விசாரித்திருக்கிறார் பெரியவாள். அவரிடம் எனக்கு ஒரு வண்டி நெல் தருவியா என்று கேட்டிருக்கிறார்கள். அவரும் தருகிறேன் என்றார். நீ இப்போது காமாட்சியை தரிசனம் பண்ணிவிட்டு மறுபடியும் இங்கே வா என்று உத்தரவு செய்துள்ளார். அவர் போனவுடன் நமது கதாநாயகரிடம் ஊர், அட்ரஸ், தெருவில் எத்தனாவது வீடு, வாசலில் திண்ணை இருக்கிறதா என்றெல்லாம் பெரியவாள் விசாரித்திருக்கிறார்கள். மிராசுதாரர் திரும்பி வந்தவுடன் கிராமம், வீடு, தெரு, அடையாளம் எல்லாத்தையும் சொல்லி அந்த வீட்டு திண்ணையில் ஒரு வண்டி நெல் இறக்கிவிடு, இன்றே கும்பகோணம் போ, நாளை மாலைக்குள் நெல் போய் சேர்ந்து விடுமா என்று கேட்டிருக்கிறார்கள் பெரியவாள். மிராசுதாரர் கண்டிப்பாக சேர்த்து விடுவேன் என்று கூறியுள்ளார். மிராசுதாரரும் கும்பகோணம் சென்று மறுநாள் காலை ஒரு வண்டி நெல்லை இவர் வீட்டு திண்ணையில் இறக்கிவிட்டு தெருவாரிடம் சொல்லிவிட்டு வந்திருக்கிறார். இந்த விளையாட்டு கிருஷ்ண பரமாத்மா குலசேகருக்கு அனுகிரகம் செய்த பாணியா? பெரியவாளுடைய க இந்த விளையாட்டு கிருஷ்ண பரமாத்மா குலசேகருக்கு அனுகிரகம் செய்த பாணியா? பெரியவாளுடைய கருணையே கருணை.